வணக்கம் தோழர்களே. பாட்டாளி மக்கள் கட்சி சில்லு சில்லா உடையுதுங்க. அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் ராமதாஸ் அவர்களுக்கும் கடந்த ஓராண்டுக்கு மேல கடுமையான பிரச்சனை, முரண்பாடு எல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருந்தோம். இன்றைக்கு அது இன்னும் பூதாகரமாய் இருக்கிறது, உச்சத்தை அடைந்திருக்கிறது. கட்சியில நீ ஒரு தொண்டனா இருக்கிறதா இரு என்று ராமதாஸ் கடுமையாக பேசியிருக்கிறார். அன்புமணி ராமதாஸ் நான் என்ன தப்பு செஞ்சேன், என்னை வந்து இப்படி மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இருக்கீங்க அப்படின்னு தர்மபுரியில பேச, அதுக்கு பதிலடியாக கடுமையான விமர்சனங்களை டாக்டர் ராமதாஸ் முன்வைத்திருக்கிறார். அதுலயும் குறிப்பா உனக்கு மெச்சூரிட்டி இல்ல, தலைமை தாங்கிறதுக்கான ஆளுமை திறன் இல்லை, நீ வந்து 35 வயசுல உன்னை அமைச்சராக்குனது தப்பு அப்படின்னு அடுக்கடுக்கா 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 குற்றம் சாட்டிட்டு உங்க அம்மா மேலேயே நீ பாட்டில தூக்கி எரிஞ்சவன் தானே என்பது வரைக்கும் போயிருக்கு. ஒரு பேர் அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கிறது. ஒரு கட்சி வீதியில வந்து மல்லு கட்டுறது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்தமா கட்சியினுடைய இமேஜ் டேமேஜ் ஆயிருக்கு. என்ன நடந்துச்சு அப்படின்னா, கொஞ்ச நாளாவே இங்க சண்டை நடந்துட்டு இருக்குன்னு நமக்கு நல்லா தெரியும். அதுவும் குறிப்பாக போன அதாவது பொதுக்குழு கூட்டம், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டம், அந்த கூட்டத்திலேயே ரெண்டு பேரும் நேரடியா மோதிக்கிட்டாங்க. ஒரு வருஷம் ஒரு 8-9 மாசத்துக்கு முன்னாடி நேரடியா மோதி என்ன பண்ணாங்க, மைக்க தூக்கி விசிறி அடிக்கிறாரு, எல்லாமே நடந்துச்சு. நேரடியான மோதல் அங்க நடந்துச்சு. அது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்திச்சு. பனையூர்ல தனியா நான் அலுவலகம் வச்சிருக்கேன், எல்லாரும் என்ன அங்க வந்து சந்திங்க என்றெல்லாம் பேசினாரு. நிறைய நடந்துச்சு, உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்போ இளைஞர்கள் மாநாடு நடந்தது. சித்ரா பௌர்ணமி அப்போ இளைஞர்கள் மாநாடு நடந்துச்சு. அங்கேயும் முரண்பாடுகளோடு தான் பேச்சு இருந்தது. அங்கேயும் மேடையில நின்றுட்டு நீங்க குரூப் சேர்த்துக்கிட்டு நீங்க ஒன்னா உட்காந்துக்கிட்டு நீங்க பேசிட்டு இருந்தீங்கன்னா கட்சியில இருந்து அத்தனை பேரையும் தூக்கி வெளியே எறிஞ்சிருவேன், கடல்ல தூக்கி எறிஞ்சிருவேன் என்றெல்லாம் டாக்டர் ராமதாஸ் பேசியிருந்தார். இப்படி கடுமையா அடுத்தடுத்த கட்டத்துக்கு உச்சத்துக்கு முரண்பாடு வளர்ந்துட்டு போகும்போது 2-3 நாளைக்கு முன்னாடி தர்மபுரியில பேசும்போது நான் என்ன தப்பு செஞ்சேன், எனக்கு ஏன் இந்த மன உளைச்சல் அப்படின்னு கடுமையா மேடையிலே கதறி இருக்கிறாரு அன்புமணி ராமதாஸ். இதுல கடுப்பாயிருக்காரு ராமதாஸ். கடுப்பாயிட்டு என்ன சொல்றாருன்னா, என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க, அனுதாபத்தை சம்பாதிக்க நினைக்கிறியா? அவ்வளவு அயோக்கியத்தனத்தையும் பண்ணிட்டு அவ்வளவு சில்லற வேலையும் பார்த்துட்டு நீ எல்லாருக்கிட்டையும் அனுதாபம் சம்பாதிக்கிறதுக்காக எங்களை அவமானப்படுத்திட்டு இருக்கியா என்று சொல்லி ஒரு பிரஸ் மீட்டை இன்னைக்கு டாக்டர் ராமதாஸ் கூட்டியிருக்காரு. அந்த பிரஸ் மீட்ல அடுக்கடுக்கான பல டமால் டமால்னு போட்டு வெடிக்கிற வெடிகுண்டுகளை வீசி இருக்கிறார். நான் என்ன தவறு செஞ்சேன் அப்படின்னு கேட்டார் இல்லையா அன்புமணி ராமதாஸ், எனக்கு மன உளைச்சலா இருக்குனார் இல்லையா? அதுக்கு பதிலா இவர் என்ன சொல்றாரு, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், 35 வயசுல ஒன்றிய அமைச்சரா உன்னை ஆக்கி நான் தான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு தலைவருக்கான ஆளுமை தன்மை இல்லை, உனக்கு எபிலிட்டியே இல்லை, நீ திறமையே கிடையாது, நீ ஒரு தலைவனா இருக்கிறதுக்கு தகுதியே இல்லாதவன், பக்குவம் இல்லை, ஒரு காரியத்தை எப்படி அணுகணும் அப்படின்ற பக்குவமே கிடையாது உனக்கு, எடுத்தோங்க அவுத்தோன்னு வேலை பாக்குற அப்படின்னு கடுமையா பேசுனதோட எனக்கே தெரியாம போய் பாஜக கிட்ட போய் நீ கூட்டணி பேசிட்டு வர்ற. நம்ம ஏற்கனவே இதை பலமுறை பேசி இருக்கிறோம். இந்த முரண்பாடினுடைய அடிப்படையே எங்க இருந்து வருது அப்படின்னா, யாரோடு கூட்டணி போவது என்பதிலிருந்து வருது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனரா இருக்கக்கூடிய டாக்டர் ராமதாஸ் இந்த கூட்டணி திராவிட கட்சிகளோடு இருக்கணும்னு எதிர்பார்க்கிறார். குறிப்பா போன தேர்தல்ல, நாடாளுமன்ற தேர்தல்ல அதிமுகவோடு போயிருந்தா நாம சில சீட்டுகளை ஜெயிச்சிருக்கலாம் என்பது அவருடைய நம்பிக்கை. அதனால நாம அங்க போயிருந்தா 2-3 சீட்டு ஜெயிச்சிருப்போம். ஆனா வந்து யார் என்ன பண்ணா, இந்த அன்புமணி ராமதாஸோ அவங்க ஒய்ஃப் சௌமியா அன்புமணியும் வந்து உட்காந்து காலை பிடிச்சு அழுதாங்களாம். அவர் சொல்றாரு, என் காலை பிடிச்சு அழுகுறாங்க, இந்த கூட்டணி வச்சாதான் வேற வழியே கிடையாது என்று காலை பிடிச்சு அழுகுறாங்க ரெண்டு பேரும், ஆளுக்கு ஒரு பக்கம். அதுலயும் அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்லியிருக்காரு, நான் தற்கொலை பண்ணிப்பேன், எனக்கு நீ கொல்லி வைக்கிற மாதிரி ஆக்கிருவேன் அப்படின்னு மிரட்டி இருக்காரு. அதாவது பிளாக்மெயில் பண்ணியிருக்காரு. நீ வந்து பாஜகவோடு கூட்டணி இல்லை என்றால் நான் வந்து தற்கொலை பண்ணிப்பேன், நீ எனக்கு கொல்லி வைக்கிற மாதிரி ஆயிரும் அப்படின்னு மிரட்டி இருக்காரு ராமதாச. எனவே நான் வந்து ஒத்துக்கிட்டேன், வேற வழியே இல்லாம காலை பிடிச்சு அழுகுறாங்க, தற்கொலை பண்ணிக்கிருவாங்க அப்படின்னு சொல்லி மிரட்டினதுனால நான் ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு ஒரு விஷயத்தை இன்னைக்கு பேசியிருக்காரு. அது பரபரப்பாக இருக்கு. இத வந்து விஜயகாந்த் அவர்களுடைய இணையர் பிரேமலதா விஜயகாந்த் கிட்ட கேட்கும்போது குடும்ப விஷயத்தை ரோட்டு கொண்டு வந்துட்டீங்கன்றாங்க. இது குடும்ப விஷயமே இல்லை, இது கட்சி விஷயம். இந்த கட்சி விஷயத்தை குடும்ப விஷயமா மாத்துறதுனால வந்த பிரச்சனை இது. ஒரு கட்சியை மிக தெளிவாக அதனுடைய பைலாப்படி கொண்டு போயிருந்தா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது. ஆனா அங்க என்ன நடக்குது, குடும்ப பிரச்சனையா மாறி போச்சு ஒரு கட்சியினுடைய பிரச்சனை. அதுதான் அங்க யதார்த்தமா நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய இடம். அதோட உலக நாடுகள்ல இருந்த தலைவர்கள், பத்திரிகைக்காரங்க, பெரியவங்க எல்லாரும், இவருக்கு வெல்விஷரா இருக்கக்கூடியவங்க ராமதாஸ்க்கு எல்லாரும் போன் பண்ணி ஏன் இப்படி இருக்காரு உங்க மகன், ஏன் அப்படி பண்றாரு அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு ரொம்ப வருத்தமா போச்சு. ரெண்டாவது, நான் கட்சி கூட்டத்தை கூட்டுறேன், நான் நிர்வாகிகளை சந்திக்கிறோன்றேன், அந்த நிர்வாகிகளை சந்திக்க விடாம செய்யறாரு. கட்சியை நிறுவனது நானு, 50 வருடங்களாக இந்த கட்சிக்கு உழைச்சது நானு. இந்த 50 வருஷம் நான் உழைச்சு ஒரு கட்சியை உருவாக்கி அதை மேல கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கேன். ஆனா அதை ஒண்ணுமே இல்லாம ஆக்கி உடைச்சு நாலு சோகத்துக்குள்ள பேச வேண்டிய விஷயத்த நடுத்தருவு கொண்டு வந்து விட்டதே அன்புமணி ராமதாஸ் தான். இதுல நான் குற்றவாளி கிடையாது, அன்புமணி ராமதாஸ் தான் குற்றவாளி அப்படின்னு போட்டிருக்காரு. ரெண்டாவது என்ன சொல்றாருன்னா, என் கட்சியினுடைய நிர்வாகிகளை ஏன் நான் கூட்ட கூட்டத்துக்கே வரவிடாம தடுக்கிறாருன்னா எவ்வளவு மோசமான ஒரு ஆளு அப்படின்றதையும் சேர்த்து பதிவு பண்ணியிருக்காரு. இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை நம்ம பேசி ஆகணும். அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை தொடங்குறதுக்கு முன்னாடி இது வந்து வன்னியர் சங்கத்துல பொறுப்புல இருந்தாங்க. வன்னியர் சங்கத்துல அன்னைக்கு பொறுப்புல பல தலைவர்கள் இருந்தாங்க. இன்னைக்கு உயிரோட இருக்கிற ஒருத்தர் வந்து ராமமூர்த்தி. நீங்க அவர் பேட்டி கொடுத்தது கூட பாத்திருப்பீங்க. 1600 கோடி ரூபா அவங்க வீட்டுல எடுத்தாங்க, தங்கம் எடுத்தாங்க, நிறைய பேசியிருந்தாரு. சமீபத்துல பேட்டி கூட அந்த ராமமூர்த்தி பல முறை பேட்டிகளை சொல்லியிருக்காரு, நேரடியா பார்க்கும்போது சொல்லியிருக்காரு. இந்த வன்னியர் சங்கத்திற்கான இடஒதுக்கீடுக்கு போராட்டம் ஒண்ணு நடந்துச்சு, ஞாபகம் இருக்குங்களா? கேள்விப்பட்டிருப்பீங்க. 1987ல அந்த போராட்டம் நடக்குது. 20% இடஒதுக்கீட்டுக்கான போராட்டம் அது. அந்த போராட்டத்தை நடத்தியது வன்னியர் சங்கம். அப்ப பாட்டாளி மக்கள் கட்சியெல்லாம் கிடையாது. அந்த வன்னியர் சங்கம் நடத்தின போராட்டத்துலதான் 21 பேர் எம்ஜிஆர் உடைய அந்த காலகட்டத்துல வன்னியர்கள் சுட்டு படுகொலை செய்யப்பட்டாங்க. எம்ஜிஆர் காலத்துல சுட்டு படுகொலை செய்யப்பட்ட 21 குடும்பமும் இன்னைக்கு நடுத்தருவில தான் இருக்கு. இந்த வன்னியர் சங்கத்தினுடைய தலைவர்கள் கூட்டிய அந்த கூட்டத்துலதான் ராமதாஸ் போய் கலந்துக்கிறாரு. கடைசியில என்ன ஆகி போச்சுன்னா, ராமதாஸ் அவர்களுடைய தலைமையில வன்னியர்கள் இடஒதுக்கீட்டுக்காக போராடினாங்கன்னு வரலாறு மாறி போச்சு. நீங்க ராமமூர்த்தி அவர்கள் கொடுத்திருக்கிற பல பேட்டியில, ஏன்னா அவரும் அப்ப வன்னியர் சங்க தலைவரா இருக்காரு, ராமமூர்த்தி கொடுத்திருக்கிற பல பேட்டியில பல பயங்கரமான உண்மைகளை வெளியே போட்டு உடைச்சிருப்பாரு. அப்ப எத்தனையோ வன்னியர் சங்க தலைவர்கள் உருவாக்கிய வன்னியர் சங்கத்தை காலி பண்ணி இவர் குடும்ப சொத்தா மாத்தினதுல டாக்டர் ராமதாஸ்க்கு ஒரு முக்கியமான இடம் உண்டு. ஒரு போராட்டத்தை வன்னியர் சங்கம் நடத்தினத பின்னால நான் நடத்தினேன் அப்படின்னு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு கிரெடிட்டா மாத்தினதுலயும் ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு பங்கு உண்டு. இந்த மோசடியான சூழலை பயன்படுத்தி கட்சியை வளர்த்தாருன்றது இன்ன வரைக்கும் ராமதாஸ் மேல இருக்கிற குற்றச்சாட்டு. 50 வருஷமா கட்சியை வளர்த்தேன் கட்சியை வளர்த்தேன்றார்ல, இப்படிதான் கட்சியை வளர்த்திருக்காருன்றத ராமமூர்த்தி போன்றவர்கள் தொடர்ந்து அம்பலப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க என்பதையும் சேர்த்து நம்ம பார்க்கணும். இப்படி வளர்க்கப்பட்ட கட்சியில தான் இன்னைக்கு அப்பனுக்கு மகனுக்குமான ஒரு மிகப்பெரிய முரண்பாட்டுல வந்து நிக்குது இந்த கட்சி. இதுல அவர் இன்னொரு விஷயத்த சொல்றாரு. கட்சியை முழுமையாக தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்காக எல்லா உள்ளடி வேலைகளையும் செய்கிறார் அன்புமணி ராமதாஸ். கட்சியை முழுசா கட்டுப்பாட்டுல கொண்டு வரணுன்றதுக்காக தான் அன்புமணி ராமதாஸ் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டே இருக்கிறாரு. பேச சொன்னா தொடர்ந்து பொய்களை பேசுகிறார். அவர் உண்மையே பேசுறது கிடையாது, தொடர்ந்து பொய்யா அடிச்சிட்டு இருக்காரு. பொய் பேசி பொய் பேசி பொய் பேசி எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கிறாரு. அதோட என்ன நீக்கிட்டோம், கட்சியை விட்டு ராமதாஸ் நீக்கப்பட்டார் அப்படின்னு பொய் செய்தியை பரப்பியதும் அன்புமணி தான் அப்படின்றார். கொஞ்சம் ஒரு மாசத்துக்கு முன்னாடி அந்த செய்தி பரவுச்சு. அன்புமணி ராமதாஸ் வந்து ராமதாஸை கட்சியை விட்டு நீக்கி விட்டார்னு சமூக வலைத்தளங்கள்லாம் பெரியதா பேசப்பட்டது. அப்ப அதை செஞ்சது யார் அப்படின்னு, செய்ய வச்சது யார் அப்படின்னா அன்புமணி ராமதாஸ் தான். என்ன கட்சியை விட்டு நீக்கிறதா இப்படி பரப்பி விட்டது, பொய் பரப்பி விட்டதுல இந்த ஆள் தான் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதுல அவர் இன்னொரு இடத்துல என்னன்னா, வளர்த்த கலா மார்ல முட்டுறது அப்படின்னும் போது நான் நில குழஞ்சு போயிட்டேன், அதோட என் கட்சி தொண்டர்களை நான் சந்திக்கிறதுக்கு வரவிடாம தடுத்து நிறுத்தும் போது நான் உடஞ்சே போயிட்டேன் அப்படின்னு கண்ணீரோடு இன்னைக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. நான் வளர்த்த கட்சி, அது 1000 உள்வேலை பார்த்து கூட வளர்த்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். நான் வளர்த்த கட்சி என்ன பார்க்க என் தொண்டர்களும் தலைவர்களும் வர்றாங்கன்னா அவங்கள சந்திக்க விடாம, அவங்கள வர விடாம ஒரு பெரிய அயோக்கியத்தனமான வேலை செய்யும் போதே நான் செத்துட்டேன் அப்படின்னு அவர் கண்ணீர் விடுறாரு. அதோட மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்றாரு. காடு வெட்டி குரு இருக்காரு இல்லையா, காடு வெட்டி குருவை இழிவு செய்தது, அவருக்கு உதவி செய்ய விடாம இந்த அன்புமணிதான் அப்படின்றார். உங்களுக்கு நல்லா தெரியும், காடு வெட்டி குரு கடைசி காலத்துல தான் வந்து உடம்பு நலிந்து போய் ஆஸ்பத்திரியில இருக்கும்போது மருத்துவம் பார்க்கறது காசு இல்லாம செத்து போனாரு. உங்களுக்கு நல்லா தெரியும். எக்கச்சக்கமான வேலையை பார்த்து அந்த கட்சிக்கான அடிதடி ரவுடித்தனம் எல்லாம் பண்ணவர் தான் காடுவெட்டி குரு. அந்த காடுவெட்டி குரு உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கும்போது 5 ரூபா செலவழிக்காம வீடியோ எடுத்து போட்டவங்க தான் இந்த கும்பல் அப்படின்னு உங்கள் குற்றச்சாட்டு நீங்க படிச்சிருப்பீங்க. அவர் உயிருக்கு போராடும் போது அவருடைய ஆக்சிஜன் அந்த மாஸ்கை எடுத்துட்டு நான் நல்லா இருக்கேன், என்னை பாதுகாக்கிறதே மருத்துவரையா தான் அப்படின்னு ஒரு வீடியோ கூட எடுத்து வெளியிட்டாங்க. அத காடுவெட்டி குருவுடைய மகள் தொடர்ந்து பொது வெளியில வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. எங்க அப்பாவை கொன்னதே இந்த கும்பல் தான், இவங்க தான் எங்க அப்பாவை கொன்னாங்க அப்படின்னு. இதுக்கு இடையில தான் அவர் இன்னைக்கு சொல்றாரு, காடு வெட்டி குருவை அவமானப்படுத்தினது அவருக்கு எதையும் செய்ய விடாம அன்புமணி ராமதாஸ் தான். GK மணி முக்கியமான தலைவர்கள்ல ஒருத்தர், அவருடைய பையனுக்கு சீட்டு கொடுக்க விடாம தடுத்ததும் அன்புமணி ராமதாஸ் தான் என்று சொல்றார். அப்ப உள்ள ஒரு பெரிய அதிகார போட்டியே நடந்திருக்கு, யுத்தமே நடந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. இதுக்கு இடையில தான் இன்னொரு பயங்கரமான செய்தியை ராமதாஸ் சொல்றாரு. என்ன பயங்கரமான செய்தி? நாங்க வீட்டுல உட்காந்து ஒரு பொங்கல் அன்னைக்கு பேசிட்டு இருந்தோம். பொங்கல் அன்னைக்கு வீட்டுல உட்காந்து பேசும்போது அன்புமணி ராமதாஸோடைய அம்மா, அதாவது ராமதாஸ் அவர்களுடைய இணையர், அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஏன்பா உன் மகளுக்கு இளைஞர் அணி சீட்டு கொடுத்தா நீ வேண்டான்ருவியா? அது மாதிரிதானே முகுந்தனுக்கு இளைஞர் அணி பொறுப்பு கொடுத்தாரு, அதை மட்டும் ஏன் நீ வேணான்ற, அப்படி செய்யக்கூடாது பணம் அவங்க அம்மா அட்வைஸ் பண்ணோன்னு பக்கத்துல இருக்கிற பாட்டில தூக்கி அவங்க அம்மா மேல அடிச்சிருக்காரு. அது நல்ல வேளை அவங்க மேல படலன்னு சொல்றாரு. அம்மா மேல பாட்டில தூக்கி அடிச்சவன் தான் இவன், இவனுக்கு என்ன அடிப்படை தகுதி இருக்கு அரசியலுக்கு என்று பெரிய அளவுல குற்றச்சாட்டை தொடர்ச்சியா பல விஷயங்களை புட்டு புட்டு வச்சு விட்டாரு இன்றைக்கு ராமதாஸ். ஆக என்ன தீர்வு அப்படின்னா அவரே சொல்றாரு, ராமதாஸ் சொல்றாரு, இங்க பாரு, கட்சியில ஒரு தொண்டனா இருக்கிறான் இரு, இல்லாட்டினா கிளம்பு. கட்சியில ஒரு தொண்டனா இருக்கிறான் இரு, இல்லைன்னா கிளம்பு அப்படின்னு ஒரு போடு போட்டிருக்கிறாரு. அப்ப என்ன நடக்குது அப்படின்னா, அந்த அதிகார யுத்தத்துல இந்த ராஜாக்கள் காலத்துல அப்படிதான் நடக்கும்னு சொல்லுவாங்க. அந்த அரியணையில யார் உட்காரணும்னு அண்ணன் தம்பிகளை கொல்றது, அப்பாவை கொல்றது, மிகப்பெரிய வேலைகள் எல்லாம் ராஜா காலத்துல நடந்ததை நம்ம படிச்சிருக்கோம். ஆனால் இன்றைக்கு நேரடியா பாக்குறோம், பெத்தவங்களை அவமானப்படுத்துறது, பெத்தவங்களை அடிக்கிறது, பெத்தவங்களை கேவலப்படுத்துறது, மைக்கை விட்டு எறிகிறது, வீட்டுக்குள்ள பாட்டில விட்டு எறிகிறது, இதெல்லாம் நல்ல தலைமைக்கான அழகு கிடையாது. இன்னும் சொல்ல போனா இதை பொதுக்குழுல வெளிப்படையா பேசி சரி செய்யணும். இல்லைன்னா அந்த கட்சி இருக்காது. வெளிப்படையா பேசணும். நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்றோம், நாங்க இவங்க சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு பூசி முழுகணும். ஏன்னா கட்சி நாசமா போகும். ஏற்கனவே கட்சிக்கு கட்சிக்காரனே இல்ல, சாதிக்காரனே ஓட்டு போறது இல்ல.
பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இப்ப வன்னியர்களுடைய ஓட்டே ஒண்ணும் இல்லாம போச்சு, குறைஞ்சு போச்சு. வன்னியர்களே ஓட்டு போறது இல்ல. அப்படி இருக்கிற சூழ்நிலையில இப்படி அடிச்சு மாண்டுகிட்டே இருந்தாங்கன்னா ஒண்ணுமே இல்லாம அந்த கட்சி காலியாகி போய்விடும். அப்ப என்ன தீர்வுனா, பொதுக்குழுவை கூட்டி அங்க உக்காந்து வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு வெளிப்படையா பேசணும். எது சாதக பாதகம், எது சரி எது தப்பு, இதெல்லாம் பேசணும். இப்ப அன்புமணி ராமதாஸ்க்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னா சிபிஐ வழக்கு தான். இந்த சிபிஐ வழக்கு பல மாநிலங்கள்ல மருத்துவ கல்லூரிகளுக்கு, அடிப்படை கட்டமைப்பே இல்லாத கல்லூரிகளுக்கு காசை வாங்கிட்டு அவர் அனுமதி கொடுத்துட்டார். இந்த கேஸ் சிபிஐ கையில இருக்கு. இந்த சிபிஐ கையில அந்த கேஸ் இருக்கனால தலையில கத்தி தொங்குது. அதனால வேற வழியே இல்லாம அன்புமணி ராமதாஸ் பாஜகவோட இருக்கணும். கூட்டணியில இருந்தா பாஜக ஒண்ணும் செய்யாது, எதிர்கட்சியா இருந்தா பொய் கேச போட்டு உள்ளதுள்ளும். அப்படி சிக்கி இருக்கிற கேஸா இருந்தா மொத்தமா முடிச்சிரும். அந்த பயத்துலதான் இப்ப அன்புமணி ராமதாஸ் இருக்கிறாங்க. எதா இருந்தாலும் கட்சி பொதுக்குழுல வெளிப்படையா எல்லாரும் பேசி ஒரு நல்ல முடிவெடுக்கலன்னா அடுத்த எலெக்ஷன்ல 2026 பாட்டாளி மக்கள் கட்சி என்கிற ஒரு கட்சியே இல்லாமல் போகும்.